Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அந்த இடத்துக்கு வந்து தந்திரமான முறையில் வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து தீபா வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க நம்ம ரம்யா. கார்த்தி எப்படி வந்து ஸ்மெல் பண்ணிட்டாங்க, இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க சதி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. அந்த லொக்கேஷனுக்கு கார்த்தி எப்படி வந்தாங்கன்னு தெரில. ஆனால் அவங்களும் அதே லொக்கேஷனுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை இங்கே பாரு, இங்கே ஒரு கார் நிற்கிது அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட் வந்து பேசுகிறாங்க. அப்போனா தீபா இங்கே தான் எங்கேயாவது இருக்கணும். ஏன்னா வர வழியில் வந்து தீபாவுக்கு வந்து செருப்பு வந்து பிஞ்சிருந்துச்சு. அந்த காருக்கு பக்கத்தில் தான் செருப்பு வந்து போட்டிருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தீபா அந்த செருப்பையும் வந்து அடையாளமாக பார்த்துட்றாங்க நம்ம கார்த்தி. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் பரவாயில்ல தீபா, நீ வந்து உங்கள் மாமியாருக்காக வந்து இவ்வளோ பெரிய விஷயம்லாம் செய்கிற, உனக்கு பெரிய மனசு தான் அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ரம்யா வந்து இப்படியெல்லாம் உனக்கு ஐஸ் வச்சு பேசுகிற மாதிரி இருந்தால் தானே நீ வந்து கார்த்தி வாழ்க்கையில் நிரந்தரமாக போயிடுவ, அதுக்கப்புறம் நான் அந்த இடத்துல வந்து உட்காந்துடணும், டைம் இல்லைன்னு சொல்லு, ஆல்ரெடி ரொம்ப லேட்டு, இந்த பரிகாரத்தை இப்பயே செய்யணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல அந்த சாமியார். உடனே வந்து அந்த இதுக்குள்ளே வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சோன்னு வந்து அப்படியே வந்து மூடியெல்லாம் போட்டுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. போட்டு முடிச்சோன்னே மனசில் வந்து சந்தோஷமாக வந்து ஆணி வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா அதுதான் நடக்கும். தீபா தந்திரமான முறையில் எப்படியோ வந்து நான் சாதிச்சு காட்டிடுவேன். அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் நான் சாதிச்சிட்டேன். எப்போதும் பிஸ்னஸில் வந்து நான் ஜெயிக்கிறத விட கார்த்தி வாழ்க்கையில் எனக்குன்னு ஒரு இடம் கிடைக்கிறதுங்கிறத நினச்சா எனக்கு எவ்வளோ தெரியுமா ஹாப்பியாக மன மகிழ்ச்சியாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த வாட்டி நான் ஜெயிச்சிட்டேன் தீபா, ஒன்னி இங்கேருந்து போக போகிறேன், சாரி என் மனசுக்கு கஷ்டம்தான், ஆனால் என்ன பண்ணுறது, கார்த்தியோட சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையை தான் எனக்கு ரொம்ப முக்கியமாக போச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து உருட்டி விட்றாங்க. அந்த இடத்துல அப்படியே உருண்டுக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் கார்த்தி தூரத்தில் இருந்து வரதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம ரம்யா. ஐயோ இவர் என்ன இங்கே வந்துகிட்டு இருக்காரு, நம்ம முதல்ல இங்கேருந்து எஸ்கேப் ஆகணும், நல்ல வேளை வந்தது வாடகை காரில் தான் வந்தோம், சொந்த காரில் வந்து வரலங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாமியார் வந்து தூரத்துலேருந்து பார்த்தோன்னா யாரோ ரெண்டு பேர் வராங்க, இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தால் சரி வராது. தீபா வந்து அப்படியே இந்த மாதிரி போயிட்டே இருக்கு போல இருக்கு அந்த இடத்துல. அதை பார்த்தோன்னே அச்சோ என்னது இப்படியெல்லாம் ஆயிடுச்சே, இந்த இது வந்து நம்ம என்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி தீபா வந்து பட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ரம்யா ஒரு பக்கம் வந்து ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. எப்படியோ இந்த விஷயத்துலேருந்து நம்ம தப்பிச்சா போதுங்கிற மாதிரி இருக்கிறப்ப கார்த்தி வந்து தூரத்துலேருந்து வரது வந்து தெரியுது போல இருக்குது நம்ம ரம்யாவுக்கு. அவங்க பட்டமாக இங்கேருந்து எஸ்கேப் ஆனால் போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து குடுக்குன்னு எஸ்கேப் ஆகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன மாப்பிள்ள இவ்வளோ மோசமாக இருக்குது இந்த இடம்லாம், இந்த இடத்துல எப்படி வந்து சிஸ்டர் வந்து இங்கே இருக்காங்க, ஒன்றும் புரியலையே, பார்க்கவே பயமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்லடா பார்த்துக்கலான்னு இங்கே எங்கேயும் சத்தம் கேட்குது. சரி நம்ம ரெண்டு பேரும் தனியாலாம் தேட வேணாம், நீ பயந்துருவல்ல மாப்பிள்ள, அதனால் நான் உன் கூடயே இருக்கேங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. டேய் சும்மானு இருடா, நானே பாட்டமாக இருக்கேன், நீ வேற காமெடிங்கிற பேரில் வந்து எரிச்சலை கலப்பாத அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க. ஏதோ ஒரு இடத்துல வந்து குடுகுடுன்னு சவுண்டு மட்டும் கேட்குது, தண்ணி வேற இருக்குது, போய் அங்கே பார்க்கலான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறப்ப கரெக்டாக வந்து அந்த கயிறு வந்து ரொம்ப பெருசாக வந்து இருக்குது போல இருக்குது. அது பேரல் வந்து இருபது முப்பது அடி வந்து உள்ளே போயும் கூட கரெக்டாக வந்து அந்த கயிறு இன்னமும் வந்து ரம்யா பக்கத்தில் தான் இருந்திருக்கு. ஆனால் ரம்யா வந்து அங்கே வந்து இல்லை போல இருக்குது. கரெக்டாக வந்து தண்ணிக்குள்ளே போகும்போது அந்த கயிறை வந்து மிதித்து மாதம் வந்து பிடிக்கிறாங்க அந்த இடத்துல கார்த்தி. இவ்வளோ நேரம் வந்து ரம்யாவுக்கு வந்து என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக தெரில. அச்சச்சோ கார்த்தி வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாருன்னா ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, தீபா மட்டும் உள்ளே இருக்கிறங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு, அதுவும் நான் தான் இந்த மாதிரி பண்ணேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், கார்த்தி வாழ்க்கையில் நான் இருக்கணும் இல்லையோ, கார்த்தி வந்து என்ன பத்திரமா அனுப்பிச்சி வச்சுருவாரே, கடைசி நேரத்தில் இவர் எப்படி இங்கே வந்தாங்கங்கிற மாதிரி ஒன்றும் புரியல. தீபா வந்து பத்திரமா வந்து காப்பாற்றிடுறாங்க. ஆனால் இந்த லொக்கேஷனுக்கு கார்த்தி வந்து எப்படி வந்தாங்க? அவங்க ஃப்ரெண்டு வந்து தகவல் சொல்லியிருப்பாங்களா, இல்லை ரம்யா பேரில் வந்து சந்தேகப்பட்டு இங்கே வந்திருப்பாங்களா? தீபா வந்து காப்பாற்றினதுக்கு அப்புறமேட்டுக்கு இங்கே வர சொன்னது யாரும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி மொத்த விவகாரத்தையும் கேட்டாங்கன்னா அந்த சாமியார் யார், ரம்யா யாருங்கிற முழு முகத்தையும் வந்து கிழிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து தீபா மேலே வச்சுருக்கிற காதல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்கிறத இன்னொரு வாட்டி வந்து நிரூபித்து காட்டிட்டாரு நம்ம கார்த்தி. எக்ஸ்ட்ரானரியாக வந்து காப்பாற்றுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் இந்த ப்ரோமோ.